திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, திருமகள் மனம் நாடும் சீனிவாசா, ஏழு மலை வாசம் திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா.
திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, திருமண நலமானும் சீனிவாசா, ஏழு மலை வாசா.
திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா.
கோவிந்தா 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 கோவிந்தா. அன்பென்னும் மகள் விளக்கை ஏற்றி வைத்தேன், அதில் ஆசையை
அன்பென்னும் மகள் விளக்கை ஏற்றி வைத்தேன், அதில் ஆசை என்னும் நெய்யை ஊற்றி வைத்தேன்.
அன்பென்னும் மகள் விளக்கை ஏற்றி வைத்தேன், அதில் ஆசையை நானேயை ஊட்டி வைத்தேன். என் மனம் புரிகிறவ பாடி வந்தேன்,
என் மனம் உருகிடவே பாடி வந்தேன்.
என் மனம் புரிகிறவ பாடி வந்தேன். நான் ஏழு மலை ஏறி ஓடி வந்தேன்.
ஏழு மலை ஏறி ஓடி வந்தேன். திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, திருமகள் மனம் நாடும் சீனிவாசம், ஏழு மலை வாசம் திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா.
கோவிந்தா கோவிந்தா. நினைத்ததை நடத்தி வைப்பார் வைகுந்தா, நடந்ததை முடித்திடுவார்
கோவிந்தா.
கோவிந்தா கோவிந்தா. நினைத்ததை நடத்தி வைப்பார் வைகுந்தா, நடந்ததை முடித்திடுவார் கோவிந்தா. உரைப்பதை தத்துவமே,
உரைத்தது கீதை என்னும் தத்துவமே.
தத்துவமே அதை உணர்ந்தவர் வாழ்ந்திடுவார் நித்தியமே.
திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, திருமகள் மனம் நாடும் சீனிவாசம், ஏழு மலைவாசம் திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா.
திருப்பதிக்கு அரோகரா, திருத்தணிக்கு கோவிந்தா கோவிந்தா. தெரியாம தாங்க சுருக்கு பையில இருந்து எப்ப எத்த பணத்தை நான் எம்மா நான் தான் வெயிட் பண்ண, நீ வரு வருன்னு. போடு போடு. காசு எல்லாம் பரவாயில்ல, காது கட்டி போட்டுக்கோ.
என்னப்பா சொன்ன?
திருப்பதிக்கு அரோகரா, திருத்தணிக்கு கோவிந்தா கோவிந்தா.
அடா பாவி, ஏன்டா மாத்தி மாத்தி சொல்ற?
நாங்க யாரு மாத்தி மாத்தி சொல்றதா?
நீதான்.
நான் கிடையாதுங்க. இந்த கொரோனால அவங்க ரெண்டு பேரும் இடம் மாறிக்கிறாங்க.
டேய், இந்த கொரோனாவுல அவங்க இருவரும் இடம் மாறி விட்டார்களா?
ஆமாங்க.
டேய், அவங்க இடம் மாறிட்டாங்க.
ஓ
உன்னுடைய உடம்பு முழுதும் திருநாமத்தை வெட்டுங்கன்னு உண்டி எடுத்துக்கணும்.
ஆமாங்க.
இப்ப எங்கடா போற?
நாம் தேடி உண்டியது எங்களா பண்ண கேக்குறேன். ஐயா, எனக்கு நீண்ட நாளா ஒரு வேண்டுதல்.
நீண்ட நாட்களாக உனக்கு ஒரு வேண்டுதல்.
ஆமாங்க.
என்ன வேண்டுதல்?
என்ன வேண்டுதல் தெரியுமா?
என்னடா வேண்டுதல்?
எனக்கு கடன் கொடுத்தவங்க ஒக்காலா ஓய் எல்லாம் செத்து புட்டா அந்த திருப்பதி ஏழ்மையில ஆறு உண்டியில போய் துட்டு வாரின்னு வர போறேங்க.
ஆட்டா பாவி, ஏய், உனக்கு கடன் கொடுத்தவன் எல்லாம் செத்து போயிட்டா ஏழுமலையா உண்டியில போய் துட்டு வாரிக்குன்னு வர மாட்டேன்.
ஆமாங்க.
அங்க போய் வாரிக்குன்னு வர மாட்டடா. டேய், அங்க போனீன்னா உதத்தான் வாங்கிக்கின்னு வருவேன்.
ஓ என்னத்துக்கா அவங்கவுங்க பராத்தனை உண்டியில துட்டு போட்டு வராங்க.
உண்டியில இருக்கிற பணத்தை வாரியாரு. ஆமா.
என் பராத்தனை உண்டியில இருந்து வாரின்னு வர பராத்தனா
டேய், நாட்டு மக்கள் அனைவரும் அவங்க அவங்களுடைய பிரார்த்தனைக்காக காணிய கொடுமை செலுத்திட்டு வராங்க. அத்த போய் வாரிக்குன்னு வந்துடுறான்றா.
தெரியாம தாங்க ஆகுறேன். போறவங்க எல்லாம் உண்டியில போட்டா எவன் தான் வாரின்னு வர்றது?
ஏய், எதற்கு அத வாரிக்குன்னு வர்றதுக்கு?
அதை வேண்ட கூடாது. அது ஒரு குத்தமா உனக்கா? பின்ன பின்ன ஐயா, எவன் சாவறானோ இல்லையோ, சத்தியமா சொல்றேங்க, எவன் சாவறானோ இல்லையோ, மொத மொத ஒருத்தன் சாவணுங்க.
அட மூதை புட்டவன. இல்லையோ? யாரா?
யார் தெரியுமா?
யாரு?
என்ன நம்பி 4 லட்ச ரூபா கொடுத்துக்கிறான் பாருங்க கம்பெனி ஓனர் பாருங்க.
பரணி.
அந்த உக்காலா ஓய் மொத சாவணும்.
அடா பாவி.
என்னன்னாங்க?
டேய், நம்முடைய 15 குடும்பத்தை வாழ வைக்க வேண்டிய தெய்வம்டா அவரு.
ஓ கொடுத்து பணத்தை திருப்பி கேக்குறான் திருட்டு உக்காலா ஓய்யா. அவனுக்கு என்னங்க?
டேய், கொடுத்த பணத்தை திருப்பித்தாண்டா கேட்பார்கள்.
ஓ ஏன் நான் எதுக்கு வாங்கினேன்?
எதற்கடா வாங்கின?
என்னத்துக்கு வாங்கினேன்?
எதற்கு வாங்கின?
என்கிட்ட இல்லை, நான் வாங்கினேன்.
டேய், உன்னிடத்தில் இல்லை என்றுதான் அவர் கடன் கொடுத்திருக்கின்றார்.
ஆமாங்க.
அத போய் இல்லன்ற.
ஏன் அந்த கம்யூனிட்டி 4 லட்ச ரூபாய் தூக்கி தரானே எங்க வீட்டு ஹாஸ்பிட்டல் நின்னு, அவனுக்கு ரவணா பூச்சி கிடையாது.
ஏண்டா?
அவன் கிட்ட இல்லாததான் நம்ம கிட்ட கொடுக்குறோமே. திருப்பி கேட்டிருந்தா அவன் எங்க கொடுக்க போறான்னு அவனுக்கு தெரியாதா?
டேய், எப்படியாவது சம்பாரிச்சு பின்னாடி கொடுப்பன்றதுக்காகத்தான் உனக்கு கொடுத்திருக்கிறார்.
வாய்ப்பில்லை ராஜா, எனக்கு வேலை என்ன இப்படி ஆகிவிடும்.
ஏன்? டேய்,
ஐயா, நான் அவங்ககிட்ட சும்மா வாங்கினேன்?
ஏண்டா?
அவங்ககிட்ட நான் வீண் செலவு பண்ணுறதுக்கு வாங்கினேன்?
எதற்கு வாங்கின?
என் பொண்ணை கூட்டி கொடுக்கறதுக்கு நான் வாங்கினேன்.
டேய்,
நான் சும்மா வாங்கினேன்.
ஆடா போவி, என்னடா சொல்ற?
இந்த கல்யாணத்துக்கு கொடுப்பாங்களே, அது பேரு ஸ்கூட்டி, அது கொடுக்கறதுக்கு தான்.
கூட்டி ஆடா மூதேவி பிடிச்சவன, அப்படி சொல்லுடானா என் பொண்ணை கூட்டி
என்னங்க? ஐயோ, நான் ஷார்ட்டா எப்பவுமே ஷார்ட் கட்ல தான் சொல்லுவேங்க. ஏங்க, அவன் சத்தியமா செத்துட்டா கூட என்ன சத்தியமா என்ன சும்மாவே விட மாட்டாங்க. மோசமான ஆளுங்க அவன்.
என்னடா செய்வான்?
என்ன தெரியுமா பண்ணுவான்? இருட்டுல யார் மேல பேயா வந்து,
இருட்டுல யார் மேதாக பேயாக வந்து
நடு நேரமா என் பீசக்கால பூச்சி துட்டு கூறா துட்டு கூறான்னு.
உன்னுடைய பீசக்கால.
அதுக்கும் ஒரு ஐடியா வச்சுக்கிறேன்.
என்னடா ஐடியா?
பம்பக்கார ஒரு 4 பேர் பேசி கூட்டுன்னு போய் அவனை நாளைக்கு காலைல அடிச்சு பேய வர வச்சு யார் மேல இறக்கி ஒரு 2.5 இன்ச் ஆணி வாங்கி போய் ஆளு மரமா புளியா மரமா அடிச்சு விட்டு வந்துட்டா அவன் கம்பெனியும் கோயிந்தா, அவன் குத்த 4 லட்ச ரூபாய் கோயிந்தா கோயிந்தா.
கூட்டிக்கின்னு போய் இறக்கி வாங்கிக்கின்னு போய் அடிச்சு விட்டுட்டா அதான் பாவி.
அங்கேயே சுத்தி நடக்க வந்துட்டான் அவன்.
ஏய், இதே மாதிரி எத்தனை கம்பெனிடா ஏமாத்திக்கின்னு வந்துக்கிற?
எனக்கு தெரிஞ்சு 8 கம்பெனி ஆயிடுச்சிட்டேன்.
ஆடா பாவி, 8 கம்பெனியுமே ஆயிடுச்சியா?
9வது கம்பெனி இதையும் தூக்குறவா.
தூக்கிங்கன்னு தான் வந்துக்கிறியா?
10 வருஷம் உன் மேல போடே கூடாது.
ஆடா மூதேவி பிடிச்சவன், என் கையில இல்லப்பா.
நீ ஒரு 2000 கூட. நீ எப்ப சாவுவ?
உனக்கு கடன் கொடுக்கலன்னா செத்து போனோமா?
அல்ல, அரை மணி நேரமா பாடிக்கணும், 60 ரூபாய் தேரல.
இல்ல வந்துக்குது.
ஏன் ஏரி வேலை துட்டுலாம் கொடுக்கறது கிடையாது உங்களுக்கு?
ஏரி வேலையே கிடையாது.
அப்ப 100 நாள் வேலை செய்வாங்க. சரி விடு. ஓ நாங்க
அருவி போனால் போகட்டும். இப்போது எங்க வந்திருக்கிறோம்?
புதூர் வந்து கூத்தாண்டுக்கிறோம்.
அதையாடா கேட்டேன்.
வேற என்னங்க?
அட மூதை பிடிச்சவன், எப்பொழுது நகர்வலம் வந்திருக்கின்றோம்.
என்ன ஆண்டா மறந்து போட்டு நானா.
ஏன் ஆண்டாவா? டேய்,
சரி சொல்லு சொல்லு, லைனுக்கு வா.
நகர்வலம் வந்திருக்கின்றோம்.
ஆமாங்க,
எந்தெந்த வனம் எங்கெங்க இருக்கின்றது அனைத்து வனத்தும் எனக்கு நீ காமிக்க வேண்டும்.
ஏய் நான் காமிக்கிறேங்க, என்ன நம்பி வந்துட்டுல.
அப்படியா? புறப்படு.